வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல Brown rice பத்தின நன்மைகள் தான் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒயிட் ரைஸ்க்கும் பிரவுன் ரைஸ்க்கும் என்ன வித்தியாசம், பிரவுன் ரைஸை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவிடை நீக்கிட்டு பாலிஷ் பண்ணி வெறும் சக்கை மட்டும் இருக்கிறது தான் ஒயிட் ரைஸ். தவிடு நீக்காத அரிசி தான் Brown rice. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா manganese, vitamin B, selenium, phosphorus, potassium, calcium, நார்ச்சத்து போன்ற பல்வேறு பண்புகள் காணப்படுது. இது ரெண்டுலையுமே கார்போஹைட்ரேட் சம அளவில் தான் இருக்கு. ஆனால் வெள்ளை அரிசியை காட்டிலும் பிரவுன் ரைஸ்ல நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் மற்றும் நியூட்ரியன்ஸும் அதிகமாக இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பர்சன், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரவுன் ரைஸை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஹெல்த்தியான உடம்பு வேணும் அப்படிங்கிறவங்களும் இந்த பிரவுன் ரைஸை எடுத்துக்கலாம். இதில் குறைந்த அளவு கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு மூலப்பொருள் இருக்கிறதுனால இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு திடீர்னு அதிகரிப்பை ஏற்படுத்தாது. இதனால சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு இந்த அரிசி ரொம்பவே நல்லது. இந்த பிரவுன் ரைஸ்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கு. நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை குறைக்க உதவுது. அதே வேளையில் இதுல இருக்கும் நார்ச்சத்து பசியை எளிதில் போக்க உதவுது. கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுப்படுத்துகிறது. நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால சீரான செரிமானத்தையும் உண்டாக்குது. இதனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த அரிசியை நீங்க எடுத்துக்கலாம். மேலும் இதுல மெக்னீசியம் மற்றும் கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளின் வளர்ச்சிக்கும் இது உதவுது. இதுல அமினோ ஆசிட் இருக்கிறதுனால மூளையை அமைதி நிலையில் வைக்க உதவும். மேலும் இதுல மெலோட்டோனின் அப்படிங்கிற சத்து இருக்கிறதுனால தூக்க சுழற்சியை மேம்படுத்துது, நல்ல உறக்கத்தையும் தருது. தூக்கமின்மை இல்லாதவங்க இந்த அரிசியை நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல உறக்கத்தை மேம்படுத்தலாம். கண்டிப்பா நீங்க இந்த அரிசியை வடிக்க தான் செய்யணும், குக்கர்ல வைக்காதீங்க. எந்த சத்துமே முழுமையா கிடைக்காது. குறிப்பா இதுல உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் லிக்னன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து மார்பக புற்றுநோய் மற்றும் இதய நோய்க்கு எதிராக தற்காத்து கொள்றதுக்கு உதவுதான் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த பிரவுன் ரைஸ்ல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இல்லாம எல்லாருமே இதை நீங்க வந்து சாப்பிட்டா கண்டிப்பா உடலுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால பாலிஷ் பண்ணப்பட்ட வெள்ளை அரிசியை தவிர்த்து இந்த பிரவுன் ரைஸை சாப்பிட்டு நாம ஆரோக்கியமாக வாழலாம். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ், ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்காக வர காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.